சென்னையில் புனரமைக்கப்பட்ட புனித ஜார்ஜ் கதீட்ரல் பேராலயத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. சென்னை கோபாலபுரத்தில் சிஎஸ்ஐ கிறிஸ்தவ பேராயம் அமைந்துள்ளது. இந்த பேராயமானது சிஎஸ்ஐ கிறிஸ்தவ மதத்தினரால் பல ஆண்டுகளாக வழிபட்டு வரப்படுகின்றது. பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டு பொதுமக்கள் வழிபாட்டிற்காக கட்டப்பட்டது. தற்போது பல ஆண்டுகளுக்கு பிறகு விரிவான பழுதுபார்ப்பு பணியானது கடந்த எட்டு மாதங்களாக மேற்கொள்ளப்பட்டு கூடுதலாக அழகு சேர்க்கும் வகையில் பிரம்மாண்டமாக புனரமைக்கப்பட்டது. முன்னதாக ஆலயத்தின் துவக்க விழாவிற்கு மெட்ராஸ் மறைமாவட்டத்தின் பேராயர் பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் அவர்கள் தலைமை வகித்தார். பின்பு ஆலயத்தின் வரலாறு குறித்த சிறப்பை எடுத்து கூறி தொடக்க விழா பிரார்த்தனையில் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக த இந்து மூத்த பத்திரிகையாளர் என் ராம், ஆற்காடு நவாப் இளவரசர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த தொடக்க விழா சிறப்பு பிரார்த்தனையில் பொது செயலாளர் பெர்னாண்டஸ் ரத்தினராஜா, பொருளாளர் டாக்டர் விமல் சுகுமார், செயலாளர் பேராசிரியர் டாக்டர் ஜே சாமுவேல், சிஎஸ்ஐ பேராலயத்தை சார்ந்த உறுப்பினர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இருக்கிறது. எனவே இந்த ஆலயத்தினுடைய போதகர் அருட்பணி முனைவர் ரூபன் ஜெயக்குமார் அவர்கள், இணை போதகர் அருட்பணி இந்திரா பால் அவர்கள், அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். இந்த கட்டிடத்தை முன்னெடுத்த செயலர், பொருளர், இந்த கமிட்டி அங்கத்தினர்கள், ட்ரஸ்ட் மெம்பர்ஸ், கத்தீட்ரல் பேராலயத்தினுடைய உறுப்பினர்கள், அவர்கள் உதாரத்துவமான நன்கொடைகள் எல்லாவற்றையும் வைத்து இது அழகாக மறுசீரமைக்கப்பட்டிருப்பதற்காக நான் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே எங்களுடைய தென்னிந்திய திருச்சபை பிரதம பேராயர் Most Reverend Doctor Reuben Mark அவர்கள் இதை இந்த வழிபாட்டை தலைமை தாங்கி நடத்தி பல பேராயர்கள் இதிலே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்து என் ராம் அவர்களும் பிரின்ஸ் ஆஃப் ஆர்காட் அவர்களும் இதிலே கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். எனவே இந்த விழா சிறப்புமிக்க ஒரு விழா. எங்களுடைய பேராயத்தின் அலுவலர்கள் இதிலே கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள். எனவே கடவுளுக்கே மாட்சி உரித்தாகுக.
இதுதான் ஹெட் குவார்ட்டர், இதுதான் தலைமை.
இதுதான் இருபத்தி ஐந்து பேராயங்களுக்கும் தலைமையகமாக இது திகழ்கிறது. எனவே நன்றி. கடவுளுக்கே மாட்சி உண்டாகுவதாக.
Amen. Thank you, God.